தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குநர் உள்ளிட்டோரோடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்கள் நமது செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய இந்த முக்கிய ஆலோசனை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சட்டம் ஒழுங்கு தொடர்பாக மாதந்தோறும் நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டம் என்பது சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மாதந்தோறும் நடைபெறும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் தலைமை செயலாளர் தலைமையில் தமிழகத்தில் நிலவக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சினை, அதே போல அதற்கான எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் உள்ளிட்டவை தொடர்பாக தலைமை செயலாளர் அனைத்து காவல்துறை அதிகாரிகள், உயரதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்வார். அந்த வகையில் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று தற்பொழுது சட்ட ஒழுங்கு தொடர்பான ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர், காவல்துறை இயக்குநர், சென்னை காவல் ஆணையர் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நடந்து முடிந்த 6 மாத காலத்தில் என்னென்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் தமிழகத்தில் நிகழ்ந்திருக்கிறது, அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு தமிழ்நாடு காவல்துறை சார்பாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன என்பது தொடர்பாகவும் ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு மாத காலமாகவே பல்வேறு துறை அதிகாரிகளுடன், அமைச்சர்கள் உள்ளிட்டோர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தான் தற்பொழுது காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் சட்ட ஒழுங்கு தொடர்பான பிரச்சனைகள் குறித்தாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகுதான் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது, தமிழகத்தில் மேலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சீராக மேற்கொள்வது தொடர்பாக என்னென்ன அறிவுரைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்பது தொடர்பாக செய்தி குறிப்பின் மூலமாக அந்த தகவல்கள் என்பது வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவலுக்கு நன்றி செலினா.